நெல்லை மாவட்டம் சிங்கிகுளம் ஆவுடையம்பாள் சமேத கைலாசநாதர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதனை பார்க்கலாம்.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும்.
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம் வணக்கம். கள விவரங்களை பதிவு பண்ணலாம் ராமசுந்தரம்.
நெல்லை மாவட்டம் சிங்கிகுளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஆவுடையம்பாள் சமேத கைலாசநாதர் திருக்கோவிலுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டம் சிங்கிகுளத்தில் அமைந்திருக்கக்கூடிய மேற்கு பார்க்க அமைந்திருக்கக்கூடிய சிவாலயங்களில் ஒன்றானது கைலாசநாதர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். பச்சையாற்றங்கரையில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கோவிலில் பல்வேறு ரிஷிகளும் முனிவர்களும் தவம் இருந்ததாகவும் சுவாமி தரிசனம் செய்ததாகவும் வரலாறுகள் உள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்று கடந்த 6ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையோட இந்த கும்பாபிஷேக விழாவானது தொடங்கியது. தொடர்ந்து 3 நாட்கள் பல்வேறு சிறப்பு பூஜைகள், பல்வேறு விசேஷமான சிறப்பு யாகங்கள்லாம் நடத்தப்பட்டது. இன்றைய தினம் காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை நடத்தப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு யாத்ராதானம் என சொல்லக்கூடிய அந்த பூஜை செய்யப்பட்ட அந்த கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள்லாம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில 4 நாட்களாக 4 யாகங்களாக பூஜை செய்யப்பட்ட அந்த கலசங்களுக்கு மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து அந்த கலசங்கள் சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்துல பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். விமானத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. தொடர்ந்து வான வேடிக்கைகள் எல்லாம் செய்யப்பட்டு இந்த மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆவுடையம்பாளுக்கும் கைலாசநாதருக்கும் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு மகா அபிஷேகமும் மாலையில பல்வேறு சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து அம்பாள் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, திருநெல்வேலி மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக நீண்ட வரிசையில காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்வதற்கான அந்த பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். விழா பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள்னால சிங்கிகுளம் கிராமமே விழா குளம் பூண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ஆயிரம் இதழ் கொண்ட பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம். கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.